அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம்ங்க. நான் உங்கள் அன்பு விஜயா ராமச்சந்திரன். பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களே கிடையாதுங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைங்கங்க. அதை எதிர்கொள்ளும்போது இப்போ நமக்கு ஒரு பிரச்சனை வருதுங்க. ஆரம்பத்தில் அதை எதிர்கொள்ளணும் அப்படின்னா ஒரு தடுமாற்றம், ஒரு தயக்கம், ஒரு படபடப்பு. அது என்னென்னா நம்மளை வந்து அடுத்த நிலையை வந்து சிந்திக்கவே வைக்க மு வைக்க செய்யாதுங்க. துணிஞ்சு அந்த பிரச்சனையை விட்டு தட்டி ஃபேஸ் பண்ணுங்கங்க. தைரியமாக களத்தில் இறங்குங்கங்க. அதை சால்வ் ஆனதுக்கு அப்புறமா வருகிற அந்த ஒரு தெம்பு, தைரியம், அது வந்து அதி அற்புதமானதுங்க. நம்ம ஆள் மனசில் வந்துட்டுங்க ஒரு மாயாஜால சக்தி நமக்கு இருக்குங்க. அது வந்து நாம் மட்டுமே உணரக்கூடிய ஒரு அற்புதமான சக்திங்க. அந்த ஆள் மனசில் நம்மளை பற்றி நாம் எப்படி பதிவு செய்து வச்சிருக்கோம், அங்கே கொஞ்சம் கவனம் வேணுங்க. அந்த எண்ணத்தில் வந்துட்டுங்க ஒரு தெளிவும் நம்ம மீது நமக்கு ஒரு நம்பிக்கையும் நிச்சயமாக இருக்கணுங்க. அந்த தெளிவும் நம்பிக்கையுங்க எந்த மாதிரி பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்கக்கூடிய ஒரு சக்தியை நமக்கு தருங்க. அந்த ஆழ்மன மாயாஜால சக்தியை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்னு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேங்க. Thank you so much.